ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவர் பேறு பெற்றவர். பிப்ரவரி 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, பொதுக்காலம் 6ஆம் ஞாயிறு. புனித ஒனேசிமுஸ் நினைவு. மறையுரை சிந்தனை. பேறு பெற்றவனாக வாழ இன்றைய நற்செய்தியில் ஆண்டவர் பெருந்திரளான மக்களை பார்த்து பேறு பெற்றவர்கள் என்று கூறுகின்றார். செல்வர்கள் சிலரை பார்த்து ஐயோ உங்களுக்கு கேடு என்கின்றார். ஆம், நாமும் நம் வாழ்வில் கடவுள் கூறுகின்ற ஒரு சில குணநலன்களை பெற்று விண்ணுலகில் கிடைக்கும் கைமாறுக்காக காத்து கொண்டு பேறு பெற்றவனாக வாழ்கின்றோமா? அல்லது எனக்கு என்னுடையது என்ற சுயநலத்துடன் வாழ்ந்து நமக்கு நாமே கேடு விளைவிக்கின்றவனாக இருக்கின்றோமா? சிந்திப்போம். இறைவன் நமக்கு அருளுகின்ற இவ்வாழ்வில் என்றுமே பேறு பெற்றவர்களாக வாழ முயல்வோம்.